வணக்கம், உங்களுக்கு பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல வெள்ளிக்கிழமை நைட்டு வீடியோ போட்டேங்க. சனி ஞாயிறு திங்கள் வரைக்கும் பன்னெண்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். குடுக்குற பொருள் சுத்தமா ஒரு தான். மொத்தம் நான் போட்டது ஒரு பதினெட்டு வண்டி தான் போட்டேன். மீதி இருக்கிறது ஒரு ஆறு வண்டி தான் என்கிட்ட இருக்கு. பன்னெண்டு வண்டி கொடுத்துட்டேன். மதியம் ஒரு காரைக்கால் பாண்டிச்சேரி கஸ்டமர் காரைக்கால் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்தாரு. மான்சா கொடுத்தேன். அதுக்கு முன்னே எவ்வளவு வண்டி கொடுத்தேன். மொத்தம் பன்னெண்டு வண்டி. துபாயில இருந்து இந்த வண்டி எடுக்கிறது துபாய் கஸ்டமருங்க. துபாயில இருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வீடியோ பார்த்துட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்து இந்த சாண்ட்ரோ லோ பட்ஜெட் சாண்ட்ரோ கொடுத்துட்டாங்க. ஆனா ஏசிலாம் வேற லெவலு. டயர்ல இருந்து பாடியில இருந்து இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. டிஎன் ஜீரோ டூ ஏபி ஐம்பத்தி ஏழு இருபத்தி நாலு. மொத்தம் பன்னெண்டு வண்டி. இது மூணு நாள்ல வியாபாரம். அது புக் கொடுக்குறேன். அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கிக்கோ, பேசுவோம்.
ஆ பேசுவோம்.
அதான் உங்க ஊரு, எங்க இருந்து வந்தீங்க, வண்டி எப்படி இருந்துச்சு,
நாங்கள் ஆம்பூர்லேருந்து வந்திருக்கோம். ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி கார் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருந்தாரு. சரி, பிஸ்மில்லா கார்ஸுக்கு வந்தோம். அண்ணன் வந்து அவர் துபாய் ஒர்க் பண்றாரு.
அவர் எங்க இருந்தா சொல்லுப்பா.
எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்னால் வர முடியலடா, நீ அங்கே கொஞ்சம் போய் பாரு கொஞ்சம், எனக்கு கார் ரொம்ப எமர்ஜென்சி வேணும்னு சொன்னாரு. சரி, அண்ணன் கூட வந்து பேசினோம். ஆ, குறைஞ்ச விலையில பண்ணி கொடுத்தாரு.
நீ என்னப்பா லாரி டிரைவரா? அதுவும் சொல்லு.
என்ன? ஆ, நான் லாரி ஓட்டுறேன்.
லாரி தானே ஓட்டுற, அது சொல்லு. ம் இன்ஜின் எப்படி இருந்துச்சு பஞ்சு, ஏசி எப்படி இருந்துச்சு?
கார் பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே. இன்ஜின் எல்லாம் சூப்பராக இருக்கு.
சரிப்பா
ஏசி அதோட பயங்கரமா இருக்கு.
சரிப்பா, நல்லபடியா எடுத்துன்னு போ. சந்தோஷமா வச்சுங்கப்பா. நன்றிப்பா, நன்றி நன்றி நன்றி.
ஓகே, thanks.
லோ பட்ஜெட் சாண்ட்ரோங்க எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப டூ வீலர் பட்ஜெட்டோட கம்மி தான். நல்ல வண்டி இதை எடுத்துன்னு போறாங்க, கிளம்புறாங்க. சரிப்பா, போயிட்டாங்க போயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. துபாய் துபாய் கஸ்டமர் வியாபாரங்க. இந்த மாசமே வெளிநாட்டுல இருந்து ஒரு ஏழு எட்டு வண்டிக்கு போயிடுச்சு. வெளிநாட்டு கஸ்டமர் எல்லாருமே குடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். ஆம்பூர்ல இருந்து வந்தாங்க. ஆனா இருக்கிறது துபாய். துபாய் கஸ்டமர் வண்டி எடுத்துட்டாரு. மொத்தம் பன்னெண்டு வண்டி கொடுத்தேன். உண்மையா சொன்ன மாதிரி பன்னெண்டு வண்டி தான் வித்தேன். கரெக்டா சொல்லுவாங்க. இந்த பொய் சொல்ல நம்ம சொல்ல மாட்டோம். பன்னெண்டு வண்டி பில்லு என்கிட்ட இருக்கு, வாங்க நேர்ல காட்டுறேன். வண்டிங்களே இல்ல பாருங்க என்கிட்ட. எவ்வளவு வண்டிங்க இங்க இருந்துச்சு. கடையே காலியா இருக்குங்களா? எப்படி காலி ஆயிடுச்சுன்னா குடுக்குற பொருளை சுத்தமா விடறதுனால தான் வாழ்க்கையில உண்மையா விற்கிறோம், பொய் சொல்லாம விற்கிறோம். இருக்கிறத ஓப்பனா சொல்லலாம். பன்னெண்டு வண்டி தான் வித்தேன், சும்மாலாம் நம்ம பொய் சொல்ல மாட்டோம். இருக்கிற ஓப்பனா சொல்லுவோம். இப்ப இருக்கிறது பாருங்க, இதெல்லாம் புது வண்டி வந்தது. வீடியோ போடாம இப்போ வந்த வண்டிங்க. ஐ டென் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நைட்லயே வண்டி எப்படி இருக்கு, வேற மாதிரி இருக்குங்க. அது ஐ டென் சரியா இருக்கு. இன்னும் பகல்ல பார்த்தா உங்களுக்கு தெரியும் அவ்வளவு டாப்பா இருக்கு. புதுசா வந்த வண்டிங்க இது ரெண்டும், ஐ டென்னும் வென்டோவும். பழைய வண்டிங்களும் பார்த்தா கோண்டோ இருக்கு, எர்டிகா வெளியே போயிருக்கு. நம்ம ஃபேமிலி தான் போயிருக்காங்க, வந்துருவாங்க நாளைக்கு. எர்டிகா வந்துரும். அடுத்தது ஜஸ்டர் ரெண்டு, என்ஜாய் மூணு, ரிக்ஸ் நாலு, இன்னொரு சாண்ட்ரோன்னு அஞ்சு. அஞ்சு வண்டி தான் இருக்குங்க. பன்னெண்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். நம்பர் அவங்க நல்ல படம் கொடுக்கணும். அது எர்டிகா ஒன்று ஆறு ஆறு வண்டி இருக்கு. பதினெட்டு வண்டி போட்டேன், ஆறு வண்டி இருக்கு. பன்னெண்டு வண்டி வித்துட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா காசு நம்பர் உங்களுக்கு வேற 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 மாதிரி கொடுப்பேன். இந்த ஐட்டனும் அப்படிதான் இருக்கு, அந்த வென்ட்டும் அப்படிதான் இருக்கு. வெள்ளிக்கிழமை வீடியோ வரும், போடுறேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மதிச்சு கமெண்ட் பண்றவங்க எல்லாருக்குமே நன்றிங்க.